பிரித்தானியாவின் லண்டனில் சிறுமி ஒருவரை கடத்தி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த இலங்கையைச் சேர்ந்த சிங்கள இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லண்டனில் புகலிட விடுதியில் வசித்து வந்த 15 வயது சிறுமியை கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்ததாக இலங்கையர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 20 வயதான யாசின் ஹிமாசர என்ற இலங்கையர் மீது இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் 1ஆம் திகதி மேற்கு லண்டனில் உள்ள பெல்தாமில் பகுதியில் சிறுமியின் விருப்பத்திற்கு மாறாக அழைத்து சென்ற பின்னர் அவரை அடித்து கழுத்தை நெரித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பெல்தாமில் உள்ள 3 நட்சத்திர செயின்ட் ஹில்ஸ் ஹோட்டலில் அவர் வசித்து வந்தார். இது அரசாங்கத்தால் புகலிடம் கோருபவர்களை தங்க வைக்க பயன்படுத்தப்படும் விடுதியாகும். ஹிமாசர வீடியோ இணைப்பு மூலம் ஐல்வோர்த் கிரவுண்ட் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவர் சிங்கள மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் தனது பெயர் மற்றும் பிறந்த திகதியை உறுதிப்படுத்தினார். மேலும் அவர் ஆங்கிலம் பேச சிரமப்படுவதால் விசாரணையில் ஒரு மொழிபெயர்ப்பாளரின் உதவி தேவைப்படுவதாக வழக்கு தொடர்ந்த போசி ஷெபி தெரிவித்துள்ளார். கடத்தல், பாலியல் வன்கொடுமை, துன்புறுத்தல், சிறுமியுடன் பாலியல் செயல்பாடு மற்றும் வேண்டுமென்றே கழுத்தை நெரித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் ஹிமாசர மறுத்துள்ளார். இந்த நிலையில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 27ஆம் திகதி இந்த வழக்கு மீளவும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. மேலும் ஹிமாச்சரவின் புகலிட நிலை குறித்து கருத்து தெரிவிக்க உள்துறை அலுவலகம் மறுத்துள்ளது. வெளிநாட்டு குற்றவாளிகள் மற்றும் சட்டவிரோத குடியேறிகள் மீது நாங்கள் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். இங்கு இருக்க உரிமை இல்லாதவர்களை வெளியேற்றுவதையும் நாங்கள் அதிகரித்து வருகிறோம். கிட்டத்தட்ட 50,000 பேர் ஏற்கனவே வெளியேற்றப்பட்டுள்ளார்கள் என அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.